மேம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பகவானுக்காக துளசி குடிச்சிட்டு இருக்கேன். பரவாயில்ல, உன்னால் நிறைய யூடியூப் வீடியோஸ் நிறைய பேருக்கு போயிட்டே இருக்கு. திரும்ப திரும்ப தொடர்ந்து உனக்கு நிறைய கேள்விகள் இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன கேள்வி இன்னைக்கு?
மேம், கிருஷ்ணரோட உபதேசத்தை கண்டிப்பாக கேட்டே ஆகணுங்களா?
உறுதியா, நிச்சயமா. இதில் என்ன சந்தேகம்? பகவானுடைய விஷயங்களை ஒவ்வொருத்தரும் ஞாபகத்தில் வச்சுட்டு டெய்லி ஃபாலோ பண்ணணும். அஸ்ரத்தானா புருஷ, அப்படி உனக்கு நம்பிக்கை வரவில்லை என்றால் மிருத்யு சம்சார வர்மணி, again and again again and again நீ இந்த பூமியில பிறப்பெடுக்கணும்னு கிருஷ்ணரே சொல்றார் பகவத்கீதையில. ஸோ நீ வந்து புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கிருஷ்ணா சொல்றது நீ கேட்கல அப்படின்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா இந்த வாழ்க்கையில கஷ்டத்தை அனுபவிக்கணும். மிருத்யு சம்சார வத்மணினா இந்த இடத்துல அகெயின் அண்ட் அகெயின் உனக்கு இறப்பும் பிறப்பும் மாறிக்கொண்டு இருக்கும். இந்த சக்கரத்துக்குள்ளேயே நீ வாழ வேண்டியது இருக்கும். பஜகோவிந்தத்துல ஆதிசங்கரர் ரொம்ப அழகா சொல்றாரு, மறுபடி ஜனனம் மறுபடி மரணம் புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனி ஜடரே சயனம் இக சம்சாரே பகுதுஸ்தாரே கிருபயா பாரே பாகி மூராரே. மறுபடி மரணம் மறுபடி ஜனனம் மறுபடி மாதா வைரே சரணம் பெரும் துன்பக் கடல் இச்சம் சாரம் கரை சேர்த்திடுமே கண்ணனின் நாமம். ஸோ கீதையில கிருஷ்ணர் சொன்ன கருத்துக்களை ஆதி சங்கராச்சாரியார் வந்து நிறைய விஷயங்கள் எழுதினாரு. அதில் பஜகோவிந்தமும் ஒரு விஷயம் ரொம்ப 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 முக்கியமானது. அந்த பஜகோவிந்தத்தை யார் ஒருத்தர் டெய்லி படிக்கிறாங்களோ வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும். கிருஷ்ணருடைய உபதேசங்கள் தேவையா அப்படின்னா நான் சொல்லுவேன் 100க்கு 200% தேவை. கிருஷ்ணர் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் ஒன்றுமே கிடையாது. பகவான் தான் எல்லாமே, ராதாராணியுடைய கருணை தான் எல்லாமே. இதை புரிந்து வாழ்ந்தால் மட்டுமே ஒரு மனிதனால் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க முடியும். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, புலனடக்கம் கூர்மோ காணிவ சர்வசதா, அமைதியா இரு, தேவைக்கு மட்டும் பேசு, தேவைக்கு மட்டும் கேளு, தேவையானதை மட்டும் பாரு. கிருஷ்ணர் ரொம்ப சிம்பிளா முடிச்சிட்டார். நீ சந்தோஷமா இருக்கணும்னா தியாயத்த விஷயான் பும்ச, தேவையில்லாம தியானம் பண்ணாத, தேவையில்லாத நட்புகள் வச்சுக்காத, சந்தோஷமா இரு, ஆனந்தமா இரு. உன் கூட யாருமே கடைசி வரைக்கும் நிலையா வரப்போறது கிடையாது. சந்தோஷங்கிறது என்கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஸோ கிருஷ்ணா வந்து இந்த மாதிரியான விஷயங்களை நிறைய சொல்றாரு.
ஒன்ஸ் நம்ம கீதை படிக்கும்போது கேட்கும்போது கிருஷ்ணரே நம்ம கூட இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மழைத்துளி நம்ம மேலே படுது, மழை பெஞ்சிட்டு இருக்குது, இந்த மழைத்துளி நம்ம மேலே படுது. ஸோ இது கிருஷ்ணாவே நமக்கு கொடுக்குறதா கிருஷ்ணரே சொல்கிறார். உனக்கு மழையை நான் தான் கொடுக்குறேன், தடுக்கிறதும் நான் தான். உத்ருஜானிங்கிற, அதாவது மழை பொழிவிக்கிறது நான் தான். நிக்ருஜானி, மழையை தடுக்கிறதும் நான் தான். இந்த உலகத்துல எல்லாமே என்னுடைய இதுதான். நான் இல்லாம, என்னுடைய அசைவுகள் இல்லாம எதுவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு சூரியனுடைய வெப்பம் என்னோட தான். ரசோகம் அப்சு கவுந்தேய கவுந்தேய அர்ஜுனா, தண்ணி குடிக்கிறல்ல, அந்த தண்ணியோட டேஸ்டே நான் தான் கிருஷ்ணா சொல்றார். ஸோ நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்துட்டே இருப்பீங்க, எதை பார்த்தாலும் பகவான் தான் ஒன் சென்ஸில், அது புரிஞ்சுக்கணும். வெரி வெரி இம்பார்ட்டன்ட். கிருஷ்ணனுடைய உபதேசங்கள் தேவையான இன்றைய காலகட்டத்தில் மக்கள் எல்லாம் ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க. கிருஷ்ணருடைய உபதேசங்கள் இல்லாமல் வாழவே முடியாது. அதனால் எவ்வளோ படிச்சிருந்தாலும் சரி, கிருஷ்ணா வேணும், பகவான் வேணும். எல்லாரும் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். So thank you so much. மழை நல்லா பெய்ஞ்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். Thank you. Radhe.